ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு நம்ம கலர் பலூன்ஸ் சேனலில் என்ன கதைன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது ஒரு அடர்ந்த காடு. அந்த காட்டில் சிங்கம், புலி, கரடி, நரின்னு நிறைய மிருகங்கள் இருந்தது. அந்த காட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கிராமத்துலேருந்து ஒரு ஆடு அந்த காட்டில் வந்து மேய வந்தது. அங்கே இருந்த புல்லோட டேஸ்ட்டு அதுக்கு பிடிச்சி போனதால் நிறையா சாப்பிட்டுக்கிட்டு அது பாட்டுக்கு காட்டுக்குள்ளே தனியாக நடந்து போயிடுச்சு. இந்த புல்லு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கே, எனக்கு ரொம்ப பிடிக்குது, இன்னும் நிறையா திங்கணுப்பா. ஆகா, பொழுது போச்சு, வீட்டுக்கு போகணுமே, வழி தெரியலையே, நம்ம பாட்டுக்கு ரொம்ப தூரம் வந்துட்டோமே, இது எந்த இடம்னே தெரியலையே, நானும் சுற்றி சுற்றி வரேன், ஐயோ பாதம் மறந்து போச்சே.
அந்த ஆட்டுக்குட்டி.
எப்படி போவேன்? வழி மாறி போன அந்த காட்டில் ஒரு பலமான சிங்கம் ஒன்று இருந்தது. அந்த சிங்கம் தான் அந்த காட்டுக்கு ராஜா. அது வேட்டையாட வெளியில் வந்து ஏதாவது இரை கிடைக்குதான்னு பார்த்துட்டு உட்காந்துருந்தது.
என்ன இன்னைக்கு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, வேட்டைக்கு ஒன்றும் கிடைக்கலையே. சரி, போய் குகையில போய் ரெஸ்டாவது எடுப்போம். போ.
இரை கிடைக்காத சிங்கம் மறுபடியும் தன்னோட குகையை பார்க்க போணுச்சு. சிங்கம் வர்றதை தூரத்துலேருந்து ஆட்டுக்குட்டி பார்த்துட்டு பயத்தில் இங்கேயும் எங்கேயும் ஓடி பக்கத்தில் இருந்த ஒரு குகைக்குள்ளே போய் பூந்துக்கிட்டு, ஐயோ எப்படியா காப்பாற்றணும், ஐயோ ஐயோ எப்படியா தப்பிக்கணும், ஐயோ ஐயோ சிங்கம் வந்துட்டு, சிங்கம் வந்துட்டு எங்கேயாவது போய் ஒளியணுமே, என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது, அது ஒரு குகை இருக்குது, அதில் போய் ஒளிஞ்சுப்போம். அந்த ஆடு ஒளிஞ்ச குகை அந்த சிங்கத்தோட குகை. அந்த சிங்கம் அந்த குகையில தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தது. அது தெரியாமல் ஆடு போய் அதில் ஒளிஞ்சிருக்கு. தூரத்துலேருந்து சிங்கம் அந்த குகையை நோக்கி வரதை குகைக்குள்ளேருந்து ஆடு பார்த்துருச்சு. அதுக்கு இப்போ என்ன பண்ணுறதுன்னு புரியல. சிங்கம்
எவன்டா அவன் என் குகையில இருக்கான்?
குகைக்குள்ள வந்தால் நம்மளை கடிச்சு தின்னுடுமே, இப்போ என்ன பண்ணுறது? பயப்படக்கூடாது. இதுமாரி இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் நம்ம பதட்டப்படக்கூடாது. அமைதியாக யோசித்தோம்னா ஏதாவது ஒரு ஐடியா தோணும். ஐடியா கிடைச்சிச்சு. இப்போ பாரு இந்த சிங்கத்தை.
ஒரு நம்மளை தேடி வருது, இன்னைக்கு நல்லா விருந்துதான்.
ஐயையோ, ரொம்ப பயங்கரமான குரலாக இருக்கே. நம்ம குகையிலேருந்து கேட்குது. நம்மளை கடிச்சு கொன்னுறக்கா வந்திருக்கானோ? அது நம்மளை கடிக்க வரதுக்கு நம்ம இங்கேருந்து ஓடிடுவோம்.
உயிரை காப்பாற்றுனா ஓட வேண்டியதுதான். ஓடுறா ஓடுறா, சீக்கிரம் ஓடுறா ஓடுறா ஓடுறா. கண்ணை மூடிட்டு ஓட, எதுக்க நான் நிற்காத. என்ன சிங்கராஜா வேகமாக ஓடுறாரு, என்ன விஷயமா இருக்கும்? ராஜா நில்லுங்க.
ராஜா, நான் கூப்பிட கேட்கலாம், நில்லுங்க. சிங்கராஜா, சிங்கராஜா, என்ன இவ்வளோ வேகமாக ஓடியாரீங்க? என்ன செய்தி? உங்களை பார்த்தா ஒரு மரண பீதி தெரியுதே. இல்லைங்க, என்ன செய்தின்னு சொல்லிட்டு போங்க.
அது வந்து அங்கே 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 என் குகையில் ஐயோ ஐயோ ஐயோ, பயங்கரமான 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 மிருகம். நான் என்ன பண்ணுவேன்? என்ன விடு, நான் போகிறேன், நான் வரல, நான் போகிறேன்.
என்னது, உங்களை விட பெரிய மிருகம் உங்கள் குகையில் இருக்கா? என்ன ராஜா சொல்கிறீங்க? ஏதோ பயத்தில் வேற எதையா பார்த்து பயந்து போகிறீங்களா? ஒருவேளை உங்கள் நிழல கிழல பார்த்தீங்களா? உங்களோட பெரிய மிருகமே இந்த காட்டிலே கிடையாதுங்களே ராஜா. வாங்க, என்னோட வாங்க, உங்கள் குகையில் போய் எந்த மிருகம்னு பார்ப்போம்.
யோ நரி, இரியா, என் நிலமை தெரியாம பேசாதியா. சும்மா இரியா, நானே பயந்து போய் வந்துக்கிட்டு இருக்கேன். நீ நவுரியா, நீ அந்தாண்ட.
ஐயையோ, பயந்து போன சிங்கத்தை இந்த நரி மறுபடியும் அழைச்சிட்டு வருதே, இப்போ என்ன பண்ணுறது? இதுக்கு சேர்த்து ஒரு ஐடியா பண்ணுடா சீக்கிரம். கடவுளே கடவுளே காப்பாத்துறா.
டேய் நரி பையா, சூப்பர். நமக்கு சிங்கம் தேவைன்ட்டு ஓடின சிங்கத்தை மறைச்சி உன்னோட சமய திருப்தியால் திருப்பி கொண்டு வந்துட்டியே. கரெக்டாக மாற்ற இடத்துக்கிட்ட கொண்டு வந்து நிறுத்தின பார். சூப்பர். அது தப்ப விடாத, இந்த நான் வந்துக்கிட்டே இருக்கேன். நீ கேட்ட மாரி இந்த சிங்கத்தோட மூளையை உனக்கே தந்துடுறேன். ஐயோ கடவுளே, என்னை காப்பாத்து, என்னை காப்பாத்து, நான் இங்கேருந்து ஓடிடுறேன். ஏண்டா பாவி, பயந்து போய் ஓடின என்ன மறுபடியும் இந்த மிருகத்துக்கிட்ட நான் அழைச்சிட்டு வரதான் நீ வந்தியா? நீ அவன் ஆளா? உன்னை நான் என்ன பண்றேன்னு பாரு.
ஐயோ ராஜா, அவன் சொல்கிறது பொய், அதை நம்பாதீங்க. நான் உங்கள் அடிமை, உங்கள் விசுவாசி, என்ன நம்புங்க, என்ன நம்புங்க. ஐயோ ராஜா, என்ன ஒன்றும் பண்ணாதீங்க. ஐயோ ராஜா.
நரிய நம்பாத சிங்கம் அதை ஒரே அடியாக அடித்து கொன்னுட்டு தன்னோட உயிரை காப்பாற்றிக்கிறதுக்காக அந்த இடத்த விட்டு வேகமாக ஓட ஆரம்பிச்சுது. சிங்கம் ஓடினதும் குகையை விட்டு வெளியில் வந்த ஆடு தன்னோட ஊரை பார்த்து பத்திரமா போய் சேர்ந்தது.